மக்கள் வெள்ளத்தில் தெப்பத் திருவிழா நாமக்கல்லில் பிரம்மாண்டம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாமக்கல்லில் தெப்பத்தேர் திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வரலாற்று வைபவம் நடக்க பெரும் முயற்சி எடுத்து வெற்றிகரமாக நடத்தி முடித்த ராஜேஷ்குமார் எம்பிக்கு குவியும் மக்கள் பாராட்டு.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
namakkal கமலாலய குளத்தில் நடைபெற்ற தெப்பத்தேர் திருவிழாவை அமைச்சர் மதிவேந்தன் துவக்கி வைத்தார். அருகில் மாவட்ட ஆட்சியர் உமா, எம்பிக்கள் ராஜேஷ்குமார், மாதேஸ்வரன், எம்எல்ஏ ராமலிங்கம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். குளத்தில் ஆடி அசைந்து சென்ற தெப்பத்தேர். நாமக்கல்லில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்பத்தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். namakkal மாநகரில் மூர்த்தி தலம் என்ற சிறப்புகளோடு புராதன சிறப்புமிக்க மலைக்கோட்டையை ஒட்டி குடைவரை கோயிலாக நாமகிரி தாயார் உடனுறை நரசிம்ம சுவாமி, அரங்கநாயகி தாயார் உடனுறை அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகிய திருக்கோயில்கள் அமைந்து உள்ளன. அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி, அருள்மிகு நாமகிரி தாயாரை முதலில் கண்ட இடமாக கமலாலய குளம் திகழ்வதாக புராண தலங்கள் தெரிவிக்கின்றன. ஒரே கல்லினால் உருவான மலையை ஒட்டி அமைந்துள்ள கமலாலய குளத்தில் கடந்த நூறு ஆண்டுகளாக தெப்பத் திருவிழா நடத்தப்படவில்லை. தற்போது குளத்தில் போதுமான தண்ணீர் உள்ளதால் தெப்பத் திருவிழா நடத்த வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து ராஜ்யசபா எம்பி ராஜேஷ்குமார் இது குறித்து தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். தமிழக அறநிலையத்துறை அனுமதியின் பேரில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கமலாலய குளத்தில் தெப்பத்தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாவட்ட ஆட்சியர் உமா, ராஜ்யசபா எம்பி ராஜேஷ்குமார், லோக்சபா எம்பி மாதேஸ்வரன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் தெப்ப தேரோட்டத்தில் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அரங்கநாதர், நரசிம்மர், ஆஞ்சநேயர் ஆகிய சுவாமிகளின் உற்சவ மூர்த்திகள் அருள்மிகு நரசிம்ம திருக்கோயிலில் இருந்து சுவாமி மங்களவாத்தியம் முழங்க சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குளம் அருகே உள்ள நாமகிரி தாயார் மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு அங்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் சுவாமிகள் அனைவரும் தெப்ப தேருக்குள் எழுந்தருளினார்கள். அங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் வண்ண மின் விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேர் கமலாலய குளத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தன. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு namakkal கமலாலய குளத்தில் நடைபெற்ற தெப்பத்தேர் திருவிழாவில் namakkal சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். namakkal மாவட்ட காவல்துறை சார்பில் எஸ் பி ராஜேஷ் கண்ணன் தலைமையில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.